நம்ம இன்னைக்கு பார்க்க போற வீடு எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா, மதுரையில் சூர்யா நகர்ன்ற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வாங்குறதுக்கு எந்தவித புரோக்கர் கமிஷனும் கிடையாது. நம்மள்ட்ட வீடு வாங்குற எல்லாருக்கும் ஹவுசிங் லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோம், உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா. வீட்டோட எலிவேஷன் அழகா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. 3.25 சென்ட் இடத்துல 1050 சதுரடில இந்த வீடு வடக்கு பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட் வழியே வீட்டுக்குள்ள வந்தோடனே போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோல நீங்க தாராளமா பெரிய கார் வரையும் பார்க் பண்ணிக்கலாம். போர்ட்டிகோல இருந்து வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆனோடனே வராண்டா ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. வெளியில ஸ்டீல் கேட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வராண்டா ஏரியால இருந்து ஸ்ட்ரைட்டா போனா ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குவுட்டு தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த லிவிங் ஹால் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா அட்ராக்டா அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹால் சென்டர்ல டிவி கேபினெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட்ல பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் போறதுக்கு முன்னாடி காமன் ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபடோர் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த காமன் ரெஸ்ட் ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்ல கிச்சன் வித் டைனிங் ஹாலோட ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த டைனிங் ஹால் ஏரியால ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு லாஃப்ட் அமைச்சு கபடோர் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஓவரா கேபினெட் போக வால் கேபினெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன்ல இருந்து வெளியே போறமே ஓடிஎஸ் ஏரியா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு லெஃப்ட்ல இன்னொரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. நல்லா அட்ராக்ட் அழகா ஃபால் சீலிங் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டோட விலை 63 லட்சம். இந்த வீடு வாங்குற ஹவுசிங் லோன் அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க, உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா. பெட்ரூம்குள்ளேயே அட்டாச் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.